السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் முதல் புதிய தொடரை நாம் பார்த்து வருகிறோம். தொடரின் பேர் என்னமா? நைலுல் ஃபலாஹ் ஃபி ஸஹீஹி அத்காரில் மசாஇ வஸ்ஸபாஹ். சஹீஹான காலை மாலை அத்காறுகளை கடைபிடிப்பதன் மூலம் வெற்றியை பெறுதல் என்ற தொடரை பார்த்து வருகிறோம். நேற்றைய வகுப்பில் இந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் சில பகுதியை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் மீதமுள்ள சில பகுதிகளை தெரிந்து கொண்ட பிறகு அதுக்கார்களுக்கு நாம் செல்லலாம். முன்னுரையில் ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் இந்த அதுக்கார்கள் தொடர்பாக சில விஷயங்களை பதிவு செய்கிறார்கள். வலா ரைப அன்னல் அதுக்கார வத்தஅவாத் மின் அஃதலில் இபாதாத். சந்தேகம் இல்லாமல் அதுக்கார்கள், காலை மாலை ஓத வேண்டிய அதுக்கார்கள், இன்னும் பிரார்த்தனைகள், இவைகள் அனைத்தும் சிறந்த வணக்கங்களில் உள்ளவைகளாகும். வணக்கங்களில் சிறந்த வணக்கங்களாகும். வல் இபாதாத், வணக்கங்கள் மப்னாஹா அல தாபித்தி மினல் கிதாபி வஸ்ஸுன்னா, குர்ஆன் சுன்னாவில் உறுதியான செய்திகள் மீது கட்டமைக்கப்பட்டதாகும். வணக்கங்கள் அனைத்தும் எதில் கட்டமைக்கப்பட்டுள்ளது? குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில், சுன்னாவில் உறுதியான செய்திகள் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதுதான் வணக்கங்களாகும். எனவே பலா புத்த மின தஃப்தீஷி அன்ஹா அலா தரீகி அஹ்லில் ஹதீஸ். ஹதீஸ்கள் தொடர்பாக ஹதீஸ் கலை வல்லுநர்கள் சென்ற பாதையில் ஹதீஸுகளை ஆய்வு செய்வது அவசியமாகும். ஹதீஸ் கலை வல்லுநர்கள் எந்த பாதையில் சென்றுள்ளார்கள் ஹதீஸ்களை ஆய்வு செய்வதில் என்றால், ஃபி குதுபில் இலலி வத்தஹ்ரீஜி வல் அசானீதி, அதாவது ஹதீஸுகள் தொடர்பாக அறிவிப்பாளர்கள் விஷயத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள புத்தகங்களை படித்து ஆய்வதின் அறிவதின் மூலமாக இலல், அதே போல தஹ்ரீஜ் ஹதீஸுகளுடைய வெளியீடுகள் தொடர்பாக வந்துள்ள புத்தகங்களை ஆய்வு செய்து, அதே போல வல் அசானீத் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சனத் அறிவிப்பாளர்களுடைய வரலாறு, அவர்களுடைய பின்னணி என்ன, அவங்க அதாவது அறிவிப்பாளர்களுடைய வரிசையில் ஒரு அறிவிப்பாளருக்கும் அடுத்துள்ள அறிவிப்பாளருக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு என்ன, இருவருக்கும் இடையில் சந்திப்பு நிகழ்ந்துள்ளதா என்ற செய்திகள் தொடர்பாக எழுதப்பட்டுள்ள புத்தகங்களை படித்து ஆய்வு செய்து அதன் மூலமாக ஹதீஸை விளங்கிக் கொள்ளக்கூடிய முஹத்திஸினுடைய பாதையில் பயணித்து ஹதீஸ்களை அறிந்து சஹீஹான சுன்னாவின் அடிப்படையில், குர்ஆன் சஹீஹான சுன்னாவின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட வணக்கங்களை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பதை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா இங்கு பதிவு செய்கிறாங்க. இந்த தொடரிலே இந்த முன்னுரையில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாவுடைய கூற்றை பதிவு செய்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு கூற்று. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபதாவா ஃபதாவா என்ற நூலில் பாகம் இருபத்தி ரெண்டு பக்கம் ஐநூற்றி பத்தில் குறிப்பிடுகிறார்கள். லா ரைப, சந்தேகம் இல்லாமல் அத்கார்களும் துஆக்களும் வணக்கங்களில் மிக சிறந்த வணக்கமாகும். வணக்கங்களில் மிக சிறந்த வணக்கமாகும். எந்த ரெண்டுமா? அதுக்கார்களும் துஆக்களும். வல் இபாதாத் வணக்கங்கள் மப்னாஹா அல தௌகீஃபி வல் இத்திபா, நிறுத்திக் கொள்ளுதல் பின்பற்றுதல் மீது கட்டமைக்கப்பட்டதாகும். வணக்கங்கள் அதுக்கார்கள் வணக்கங்கள் எல்லாம் எதில் கட்டமைக்கப்பட்டுள்ளது? இந்த வழி நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த முறையுடன் நின்று கொள்ள வேண்டும், நபி அவர்கள் கற்றுத்தந்த முறையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக நபி அவர்கள் எத்தனை ரக்காத்துகள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க? புகர்ல நான்கு ரக்காத்துகள். நான்கு ரக்காத்தோடு நம்ம என்ன செய்து கொள்ளணும்? நின்று கொள்ளணும். நபி அவர்கள் ருக்கு செய்யும் முறை, சுஜூ செய்யும் முறைகளை எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ இத்திபா, அந்த முறையை பின்பற்றி அந்த வணக்கங்களை செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டதுதான் கட்டமைக்கப்பட்ட கட்டி அமைக்கப்பட்டதுதான் வணக்கங்களாகும். லா அலல் ஹவா வல் இப்திதா வல் இப்திதா, மன இச்சையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது கிடையாது. வணக்கங்கள் மனோ இச்சையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாகவோ பிதஅத்துகள் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதாகவோ கிடையாது. எனவே துஆக்களும் அதுக்காறுகளும் நபியவர்கள் கற்றுக் கொடுத்த அதுக்காறுகளும் அதுதான் மிக சிறந்த ஒன்றாகும். யாருக்கென்று சொன்னால், யார் அதுக்காறுகளை கற்று செயல்பட வேண்டும், துஆக்களை கற்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று தேட்டம் உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு நபியவர்கள் கற்றுக் கொடுத்த அதுக்காறுகளும் துஆக்களும் தான் மிக சிறந்ததாகும். நபியவர்கள் கற்றுத்தந்த அதுக்காறுகளை கற்று, நபியவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை கற்று அந்த பாதையில் பயணிக்கக்கூடியவர் அவர் அலா சபீலி அமானின் சலாமத்தின், பாதுகாப்பான வழிகேடுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்ட பாதையில் அவர் பயணிக்கிறார். அதன் மூலமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய ஃபாய்தாக்கள் ஏராளமான ஃபாய்தாக்கள், நன்மைகள், அதனுடைய ரிசல்ட், முடிவுகள் அவருக்கு கிடைக்கிறது. அது நாவினால் வர்ணிக்க முடியாத, மனிதனால் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கான பயன்கள் நபியவர்கள் கற்றுக் கொடுத்த அதுக்காறுகளையும் நபியவர்கள் கற்றுக் கொடுத்த துஆக்களையும் ஒருவர் கடைபிடிக்கும் போது அந்த மனிதர் நாவினால் வர்ணிக்க முடியாத நன்மைகளை, மனிதனால் அறிந்து கொள்ள முடியாத பயன்களை பெற்றுக்கொள்கிறார். ஆனால் நபியவர்கள் கற்றுத்தராத அதுக்காறுகள் இருக்கின்றன. அவைகளில் சில அதுக்காறுகள் முஹர்ரமன் முஹர்ரமன் தடை செய்யப்பட்டவைகளாக இருக்கின்றன. வக்கது யகூன் மக்ரூஹன், இன்னும் சில அதுக்காறுகள் மக்ரூஹான அதுக்காறுகளாக இருக்கின்றன. இன்னும் சில அதுக்காறுகள் ஷிருக்கான அதுக்காறுகளாக இருக்கின்றன, ஷிர்கான அதுக்காறுகளாக இருக்கின்றன. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி அவர்கள் கற்றுத்தராத ஏராளமான அதுக்காறுகளை பித்அத்துவாதிகள் என்ன செய்றாங்க? பின்பற்றுகிறார்கள். அந்த அதுக்காறுகளில் பல அதுக்காறுகள் என்னவாக இருக்கின்றன? தடை செய்யப்பட்ட அதுக்காறுகளாகவும், சில அதுக்காறுகள் மக்ருஹான அதுக்காறுகளாகவும், இன்னும் சில அதுக்காறுகள் என்னவாக இருக்கின்றன? ஷிர்க், இணை வைப்பு இடம்பெறக்கூடிய அதுக்காறுகளாக இருக்கின்றன. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே வலைஸ லிஅஹதின் ஐ யசுன்ன லின்னாசி நௌஅம் மினல் அத்காரி வல் அத்இய்யதி கைரில் மஸ்னூன். நபியவர்கள் கற்றுத்தராத அதுக்காறுகளை அதுக்காறுகளில் இன்னும் துஆக்களில் எந்த வகையையும் மக்களுக்கு ஒருவர் சுன்னாவாக வழிமுறையாக காட்டுவது கூடாது. இன்னைக்கு நாம பார்க்கிறோம், பித்ஆவாதிகள், சூஃபிச கொள்கைவாதிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபியவர்கள் கற்றுத்தராத அதுக்காறுகளை மக்களுக்கு என்ன செய்யறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. இது கூடாது, இது பாவமான செயலாகும். மேலும் மக்களுக்கு ஒரு ராத்திபான வழமையான ஒரு வணக்கமாக ஆக்குவதும் கூடாது. நபியவர்கள் கற்றுத்தராத துஆக்களை, நபியவர்கள் கற்றுத்தராத அதுக்காறுகளை மக்கள் தொழுகையை, ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக கடைபிடிப்பதை போல பேணுதலாக தொடராக கடைபிடிக்கக்கூடிய ஒரு வணக்கமாக அதுக்காறுகளை, நபி அவர்கள் கற்றுத்தராத அதுக்காறுகளை ஒரு தனி மனிதர் வளமையாக செய்வதற்காக மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது கூடாது. மாறாக இவ்வாறு ஒருவர் செயல்படுவாரேயானால் நபி அவர்கள் கற்றுத்தராத ஒரு துஆவை நீங்க வளமையா செஞ்சுட்டு வாங்க, நபி அவர்கள் கற்றுத்தராத இந்த துஆவை அதுக்கார நீங்க வளமையா செஞ்சுட்டு வாருங்கள் என்று ஒருவர் கூறுவாரேயானால் அவர் மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்தி விட்டார், அல்லாஹ் அனுமதி கொடுக்காத புதுமையை ஏற்படுத்தி விட்டார் என்பதாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பத்துவாவாகும். ஏனென்றால் ஊரிலே ஒரு மனிதரை நான் சந்தித்தேன். இஷாவுக்கு பிறகு நீண்ட நேரமாக உட்கார்ந்து ஓதிக்கொண்டிருந்தார். என்ன ஓதிக்கொண்டிருக்கிறீர் என்று நான் கேட்டேன். நூறு தடவைகள் நான் ஆயத்துல் குர்சியை இஷாவுக்கு பிறகு ஓதி வருகிறேன், என்னுடைய ஷேகு கூறினார்கள் என்பதாக அந்த மனிதர் கூறினார். அதற்கு எங்கேயாவது ஆதாரம் இருக்கிறதா என்றால் இல்லை. இப்படி தனி மனிதர்களாக காணப்படும் தன்னை பெரிய அவுலியாவாக ஷேகாக தன்னை அறிமுகப்படுத்தி நபி அவர்கள் கற்றுத்தராத அதிகாரிகளை என்ன செய்யறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அதை பல மக்கள் என்ன செய்யறாங்க, வளமையாக பின்பற்றி வருகிறார்கள். இது தவறான நிலையாகும். இதுக்கு என்ன கிடையாதுமா, எந்த கூலியும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல பல ஊர்களில் காலை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு என்ன என்ன செய்யறாங்க, ஆஹ் ஷாதலியா அதுக்காறுகளை ஓதுகிறார்கள், பாதரியா அதுக்காறுகளை ஓதுகிறார்கள். சில ஊர்களில் ராத்திபுத்தில் ஜலாலியா ஓதுகிறார்கள். வளமையாக வார வாரம் என்ன செய்யறாங்க, வியாழக்கிழமை வியாழக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ராத்திபுத்தில் ஜலாலியா ஓதுகிறார்கள். இன்னும் சில ஊர்களில் புர்தாக்களை ஓதுகிறார்கள். இவைகள் அனைத்தும் என்னதுமா, புர்தா ஓதுவது ஷிர்க், அல்ல ஷிர்கான வாசகங்கள் இடம்பெறுகின்றன. ராத்திபத்துல் ஜலாலியா என்பது நபி அவர்கள் கற்றுத்தராத நிறைய செய்திகள் அங்கு இடம்பெறுகின்றன. இவைகள் அனைத்தும் வழிகேடான செயல்பாடுகளாகும். அல்லாஹ்விடத்தில் இவைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவேதான் காலல் இமாமு அப்துர் ரஹ்மான் இப்ன் யஸீத் இப்ன் ஜாபிர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா யுஹதுல் இல்மு இல்லா அம்மன் ஷுஹித லஹு பி தலபில் ஹதீஸ். ஹதீஸை தேடக்கூடிய தேடுதல் இருக்கக்கூடிய மனிதரிடமிருந்தே தவிர இல்மு என்ன செய்யாது, கற்றுக்கொள்ளப்படாது. ஒரு இல்மை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கற்றுக் கொடுக்கும் அறிஞரை பார்க்க வேண்டும். அவரிடத்திலே ஹதீஸை தேடக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய நிலை காணப்படுகிறது என்று சொன்னால் அந்த அறிஞரிடமிருந்து ஹதீஸை என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ளலாம், இல்மை எடுத்துக்கொள்ளலாம். அதல்லாத மற்ற அறிஞரிடமிருந்து இல்மை எடுத்துக்கொள்வதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு யஸீத் இப்னு ஜாபிர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அசருன் ஹசன். ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் தாலிபுல் இல்ம், கல்வி தேடக்கூடிய மாணவர்களுக்கு அப்படின்னு சொன்னா எல்லோருமே கல்வி தேடக்கூடிய மாணவர்கள் தான். வயது பெரிய பெரிய வயதாக இருக்கலாம், நாம எல்லோருமே கல்வி தேடக்கூடிய மாணவர்கள் தான். நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை கூறுகிறார்கள். பி இஹ்லாஸ் நிய்யத்தி ஃபில் இல்ம், கல்வி கற்பதிலே தூய்மையான எண்ணம் கொண்டு வர வேண்டும். இஹ்லாஸ் நீயா கொண்டு வர வேண்டும். கல்வி கற்பதில் என்ன கொண்டு வர வேண்டுமா? இஹ்லாஸ் நீயா, தூய்மையான எண்ணம் இருக்கணும். அதே போல கல்வி கற்பதில் வல் அமலி பி அத்காரில் மசாஇ வஸ்ஸபாஹ், காலை மாலை அதுக்காறுகளை கற்று செயல்படுத்துவதிலும் இஹ்லாஸ் நீயா இருக்க வேண்டும், உள்ள தூய்மை இருக்க வேண்டும். பேருக்காக புகழுக்காக செய்ய செயல்படுதல் இருக்கக்கூடாது. புரியுதாமா? அற்புதமான ஒரு கூற்றை கூறுகிறார்கள். ஃபஇன்னல் இல்ம ஷஜரா, கல்வி என்பது மரத்தை போல. வல் அமல தமரத்துன், கல்வி கற்ற பிறகு அந்த கற்ற கல்வியை அமல்படுத்துவது செயல்படுத்துவது பழத்தை போல. எப்படி ஒரு மரத்துல காய்க்கக்கூடிய பழம் பயனுள்ளதாக இருக்கிறதோ அது போல. வலைஸ யுஅத்து முஸ்லிமன் ஹக்கா மல்லம் யகுன் பி இல்மிஹி ஆமிலன், யார் கற்ற கல்வியை கொண்டு செயல்படாதவராக இருக்கிறாரோ அவர் உண்மையான முஸ்லிமாக கருதப்பட மாட்டார். என்ன என்னம்மா சொல்லுங்க பாப்போம். கற்ற கல்வியை கொண்டு ஒருவர் செயல்படல அப்படின்னு சொன்னா அவர் உண்மையான முஸ்லிம் கிடையாது. கூர்ந்து கவனிங்கம்மா. ஆஹ் மிக முக்கியமான ஒரு விஷயம். லிஅன்னல் இல்ம மஅல் அமல், இல்மு என்பது அமலுடன் இருக்கிறது. இல்மை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் கொள்ளப்படும்.
அமல் எப்படி அமல் செய்வதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கம் கொள்ளப்படுகிறதோ அதுபோல கற்றுக்கொள்வதன் மூலமாக அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் வர வேண்டும். சும்மா வெறுமனமே கேட்டோம், இந்த காலில கேட்டு இந்த காலை விட்டுட்டோம் என்ற நிலை இருக்கக்கூடாது. கற்ற இல்மை கொண்டு வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? செயல்படுத்த வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அமல் மூலமாக உயர்ந்த அந்தஸ்துகளை, வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கம் கொள்ள வேண்டும். அஹ்லுல் ஹதீத்துகள், முன் சென்ற அஹ்லுல் ஹதீத்துகள் அல்லாஹ்விடத்துல உயர்ந்த தரஜாக்களை பெற்றுக் கொண்டார்கள். எதன் மூலமாக தெரியுமா? பில் இல்மின் நாஃபி, பயன் தரக்கூடிய கல்வியின் மூலமாக, பயன் தரக்கூடிய கல்வியை கற்று நல்ல அமல்களை செய்ததன் மூலமாக உயர்ந்த அந்தஸ்துகளை பெற்றுக்கொண்டார்கள். யாருமா? அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸ் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள். சரிங்களா? எனவே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சஹாபின் பேர் என்னமா? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன், ஆஹ் சொல்லுங்க அப்துல் ஹமீத் என்ன? நபி அவர்கள் கூறிய கூற்றுகளுக்கு ஹதீஸ்ன்னு சொல்லப்படும். நபி அவர்கள் சொன்ன சொல், செய்த செயல், சஹாபாக்கள் செய்த செயலை நபி அவர்கள் அங்கீகரித்த இந்த கூற்றுகளுக்கு, செய்திகளுக்கு என்ன பெயர்? ஹதீஸ் என்று சொல்லப்படும். இதே போல சஹாபாக்கள் சொன்ன சொல், கூற்று, செய்த செயல், அவர்களுடைய அங்கீகாரத்துக்கு என்ன பெயர் சொல்லுங்க? அசர். சொல்லுங்க, அசர் என்று சொல்லப்படும். அசருன் ஹசனுன், ஹசனான அசரில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அருமையான ஒரு கூற்று. தஅல்லமு, சொல்லுங்க, தஅல்லமு, கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். ஃபைதா அலிம்தும், நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டால், ஃபஅமலு, அதை செயல்படுத்துங்கள். புரியுதாமா? எவ்வளவு கல்விகளை நாம படிக்கிறோம். பெற்றோருக்கு பணிவிடை செய்தல், நல்லொழுக்கங்கள், நல்ல பண்புகள், நிறைய வணக்கங்கள், எப்படி வணக்கங்களை செய்ய வேண்டும் என்ற முறைகள்லாம் கற்றுக்கொள்றோம். கற்றுக்கொண்ட பிறகு என்ன செய்யணும்? அதை செயல்படுத்தணும். யார் யாரெல்லாம் செயல்படுத்துறீங்க? மாஷா அல்லாஹ், செயல்படுத்தணுமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் கூறுகிறார்கள், இந்த அதுக்காறுகள் அறவே பயன் தராது இல்லா மன் அஹ்லஸ கல்பஹு லில்லாஹி தஆலா, யார் தன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ்வுக்காக பரிசுத்தப்படுத்தி கொண்டாரோ அவருக்கே தவிர. இந்த அதுக்காறுகள்லாம் யாருக்கு பயன் தரும்? இஹ்லாசுடன் அல்லாஹ்வுக்காக செயல்படக்கூடிய மக்களுக்கு தான் பயன் தரும். சும்மா வெறுமனமே அவர் வந்து பாவங்களை செய்யறாரு, இஹ்லாஸ் இல்ல. பாத்தீங்கன்னா நிறைய பேரை நீங்க பார்க்கலாம், கையில தஸ்பீஹ் மணி வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் உருட்டுவதிலும் பேசுவதிலும் எந்த பயனும் இருக்காது.
இஹ்லாஸ் நீயா இருக்கணும், அதுல சரியான ஒரு உள்ள தூய்மை இருக்க வேண்டும் என்பதை ஷேக் அவர்கள் உணர்த்தி காட்டுகிறார்கள். இந்த அதுக்காறுகள் யாருக்கு தான் பயன் தரும்? அல்லாஹ்வுக்காக உள்ள தூய்மையுடன் செயல்படக்கூடியவர்களுக்கு பயன் தரும். இந்த அதுக்காறுகள் பயன் தரும். அதே போல உண்மையான நிய்யத்து உள்ளவர்களுக்கு இந்த அதுக்காறுகள் பயன் தரும். இந்த அதுக்காறுகள் யாருக்கு பயன் தரும் என்றால், இந்த சுன்னாவை புரிந்து அதை செவிமடுத்து தன் உள்ளத்தை இந்த அதுக்காறுகள் சொல்லக்கூடிய அர்த்தங்களை வைத்து கட்டி அமைக்கக்கூடிய, கட்டி எழுப்பக்கூடிய மனிதனுக்கு இந்த அதுக்கார்கள் பயன் தரும். இந்த அதுக்காறுகளுடைய அர்த்தங்களை விளங்கி தன்னுடைய உடல் உறுப்புகளால் என்ன செய்கிறார்? அதை செயல்படுத்துகிறார். அவருடைய இரவிலும் பகலிலும் இந்த அதுக்காறுகளை அவர் ஓதக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய பேச்சுவார்த்தை என்னவாக இருக்கிறது? கற்ற நபியவர்கள் கற்றுக் கொடுத்த அதுக்காறுகளாக அவருடைய பேச்சுக்கள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று சொன்னால் இவருக்கு இந்த அதுக்காறுகள் பயன் தரும். இப்படியான மனிதருக்கு அதுக்காறுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய இம்மை மற்றும் மறுமையினுடைய பயன்கள் அவருக்கு கிடைக்கும் என்பதை ஷேக் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபதாவா என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள், பாகம் இருபது பக்கம் நாற்பத்தி ஐந்து. வக்குல்லமா கவியல் ஈமானு ஃபில் கல்ப், உள்ளத்தில் ஈமான் பலமாகும் போதெல்லாம் கவிய இன்கிஷாஃபுல் உமூரி லஹு, அவருக்கு காரியங்கள் எல்லாம் தெரிய வரும். எது சரியான காரியம், வணக்கங்கள் செய்யக்கூடிய முறைகள் என்ன, சஹீஹான அதுக்காறுகள் என்ன என்ற விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய வரும். மார்க்கத்தை தெரிய ஆரம்பிப்பார், தெளிவாக மார்க்கத்தை கற்று செயல்பட ஆரம்பிப்பார். وَعَرَفَ حَقَائِقَهَا مِنْ بَوَاطِلِهَا, மார்க்கத்தில் காரியங்களில் இருக்கக்கூடிய அசத்தியமானவைகளிலிருந்து சத்தியமானவைகளை அவர் விளங்கிக் கொள்வார். وَكُلَّمَا ضَعَفَ الْإِيمَانُ, ஈமான் பலவீனமாகும் போதெல்லாம் ضَعَفَ الْكَشْفُ, தெளிவும் பலவீனமாகிக் கொண்டே இருக்கும். அவர்கிட்ட ஒரு சரியான தெளிவு இருக்காது, மார்க்க விஷயத்தை தெளிவாக கற்று செயல்படக்கூடிய நிலை இருக்காது பலவீனமான ஈமான் உள்ளவரிடத்தில். அல்லாஹ் பாதுகாப்பானாக. وهذا أسأل الله تعالى أن ينفع بهذا الكتاب القراء الكرام. சங்கை மிகு இந்த கிதாபை படிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த புத்தகத்தின் மூலமாக நல்ல பயனை நான் அல்லாஹ்விடத்திலே வேண்டுகிறேன். என எங்களுக்கும் உங்களுக்கும் இந்த புத்தகத்தை படித்து படித்த இல்மின் பிரகாரம் செயல்பட அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஃபஇன்னல் அமல, அமலாகிறது, அமல் செய்யக்கூடிய நிலையை பெற முடியாது, இல்லா பி தௌ தௌஃபீகிஹி வ மஊனதிஹி, அல்லாஹுடைய உதவின் மூலமாகவே தவிர. கற்ற கல்வியை வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் என்றால் என்ன என்ன வேண்டுமா? என்ன வேண்டும் ஃபௌசான்?
ஆதில் சொல்லுங்க. தௌஃபீக், அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும். வ மஊனா, அல்லாஹ்வுடைய உதவி இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம என்ன செய்ய முடியாதுமா? அமல் செய்ய முடியாது. அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்யணும். யா அல்லாஹ் அமல் செய்யறதுக்கான உதவியை கொடு. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய், உன்னை நினைவு கூர்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகான முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்ட்ட நம்ம துஆ செய்ய வேண்டும். அவன்தான் உதவியாளன், உதவி செய்பவன். அவன்தான் உதவி அடியார்களுக்கு உதவி செய்பவன். அடியார்கள் மூலமாக உதவி தேடப்படக்கூடியவனும் அவன்தான். அல்லாஹுல் முஸ்தஆன், அல்லாஹு தஆலா அவன்தான் உதவி தேடப்படக்கூடியவனாக இருக்கின்றான். என்னம்மா ஃபௌசா சொல்லுங்க. ஹுஸ்னா அழகிய முறையில், வ ஹுஸ்னி இபாதத்திக் உன்னை அழகான முறையில், ஹுஸ்னா அழகுன்னு அர்த்தம், அழகான முறையில் நான் வணங்க எனக்கு நீ உதவி செய். அல்லாஹ்வை நம்ம வணங்க வேண்டும். எப்படி வணங்கணும்? அழகான முறையில வணங்க வேண்டும். அதற்கு யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய் என்று துஆ கேட்க வேண்டும்.